தமிழகம் முழுவதும் நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐம்பத்தோரு மையங்களில் இன்று போலியோ சொட்டு மருந்து முகாம் ஐந்து வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் சொட்டு மருந்து முகாம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்தில் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேருந்து நிலையத்திற்கு குழந்தைகளுடன் வந்த தாய்மார்கள் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட்டுக்கொண்டு சென்றனர். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள் மற்றும் பள்ளிகளில் முகாம்கள் அமைக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.